யார் நீ? ஆணா பெண்ணா? என் அனைத்து சந்தோஷங்களின் உருவம் நீ. இன்னும் நீ பிறக்கவில்லை, இருந்தும் என்னுள் கேட்குதே உன் சத்தம். காதலில் முளைத்த கருவே, அதில் உருப்பெறப் போகும் எங்கள் உறவே. நான் அறிந்த மொழியில் நீ அறிய போகும் மொழியில் ஓர் கவிதை. பரந்து விரிந்த உலகம், அது தினம் மாறும், அது உன்னை மாற்றும். மாற்றங்கள் மாறாதவை, அதில் நீச்சலடிக்க கற்றுக்கொள். பிறந்ததும் உனக்கோர் பெயர் கிடைக்கும், அது இலவசம். உனக்கோர் பெயரை நீ உருவாக்க கற்றல் பழகு. யாருக்கும் நீ குறைந்ததும் இல்லை, யாருக்கும் நீ உயர்ந்ததும் இல்லை. நினைவு கொள், யாவரும் இங்கே கரைந்தோடும் மேகங்கள். உலகை வெல்ல உலகம் ஒரு போர்க்களம் இல்லை. எண்ணி துணிய நினைப்பதில் முயலாதிருத்தல் தோல்வி, முயன்றும் தோற்றல் வெற்றி. எத்திசையில் பயணிக்கிறோம் என்பது நம்மை தாங்கும் உலகிற்கே தெரியாது. எனில் உனக்கு பிடித்த திசையில் பயணி. மொழிகளில் சிறந்தது அன்பு. கோபம், துக்கம், ஏமாற்றம் என யாவும் வரும். இருந்தும் நீ பேசும் மொழி அன்பாகட்டும். எழில் கொள்ளும், சூடாகும், வறண்டு போகும், பின் ஈரம் கொள்ளும் நம்மை தாங்கும் நிலம். அதுபோல ஒவ்வொரு பருவங்களிலும் ஒவ்வொரு அனுபவங்கள். ஏன், எதற்கு, எப்படி எனும் கேள்விகள் உன்னை சிந்திக்க தூண்டும். பதில் தேடும் வினாக்களில் உன் வாழ்வின் அர்த்தங்கள் கூடும். உன் என்றில் நேற்றை தேடாதே, உன் நாளைய பக்கங்கள் இன்றிலே எழுதப்படுகின்றன. ஒரு நொடி மறைகையில் மறுநொடி பிறக்குமே, உன் மறுநொடியில் மறு வாய்ப்பும் மறைந்திருக்கும். எனில் எதிலும் துவளாதே. உன்னை நேசிக்க, உலகை நேசிக்க பயணி. பயணங்கள் உனக்கு சில புகைப்படங்கள் தரலாம். வாழ்க்கை புத்தகத்தை திரும்பி வாசிக்க அது உதவும். எங்கள் நகலே, எங்கள் அணுக்கள் உன்னில் என்றும் உறைந்திருக்கும். அதில் எங்கள் வாழ்த்திருக்கும், காதல் இருக்கும்.
நீ விரும்பி கேட்டால் அது உன்னை வழி நடத்தும். மீண்டும் சொல்கிறேன், நீ யாரென்று தெரியாது, இருந்தும் உன் நினைவின்றி இனி என்றும் எங்கள் நாட்கள் முடியாது. ஸோ நண்பர்களே, இந்த கவிதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ப்ரெக்னென்சி ஃபேஸில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் மனைவியாக இருக்கலாம், இல்லை நீங்களே கூட கேட்டுட்ருக்கலாம். ஸோ இன்னும் நல்ல வீடியோவில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிற வரைக்கும் until then it's bye from Vishnu. Tata, take care and bye.